ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Raviyin kitchen இன்றைக்கி என்ன செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். உங்களுக்கு வாங்கின மஞ்சள் கிழங்கை என்ன செய்கிறதுன்னு யோசனையாக இருக்கீங்களா? வாங்க வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம வீட்டிலேயே மஞ்சள் எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். 2 கொத்து மஞ்சள் கிழங்கு இது நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இது போல் வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா வெந்து வந்த பிறகு தண்ணி நல்லா ரெட் கலரில் மாறிடும். இப்போ கிழங்கு நல்லா மஞ்சள் கிழங்கு நல்லா வெந்து வந்துடுச்சு. இதில் மண் எதுவும் இல்லாமல் க்ளீனாக வந்துட்டு நம்ம வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். தண்ணி வடிகட்டிட்டு கிழங்கு தனியாக எடுத்துகிட்டு மேலே இருக்க இந்த தோல் இந்த நாரெலாம் வந்துட்டு கிழங்கு வேக வச்சதால் சட்டுன்னு வந்துடும். அதனால் கத்தி வச்சு இது மாதிரி சுரண்டி விட்டுட்டு மெலிசாக நம்ம இது போல் கட் பண்ணி எடுத்துக்கலாம். எவ்வளோ பாருங்கள், கையில் ரொம்ப மஞ்சள் ஆகிடுச்சு கட் பண்ணும்போதே. இப்போது இதை நம்ம நல்லா மெலிசாக கட் பண்ணிவிட்டு இதை நம்ம வந்து காய வச்சுக்கலாம். நல்லா வெயில் அடிக்கும் இல்லையா, அப்போது மேலே மெத்த மேலே வச்சுருங்க, நல்லா காஞ்சிடும். எவ்வளோக்கும் நம்ம மெலிசாக வந்து கட் பண்ணி போடுறோமோ அவ்வளோக்கும் சீக்கிரமாக காஞ்சிடும். இதை வந்து எனக்கு வந்து காயறதுக்கு வந்து ஒரு 2-3 நாள் 2 நாள் வந்து சீக்கிரமாக காஞ்சிருச்சு. ஏன்னா நான் வந்து மெலிசாக தான் போட்டேன். பாருங்கள், ஃபஸ்ட் நாளில் இது வந்து நல்லா காஞ்சிருச்சு, மெலிசாக நம்ம கட் பண்ணி போட்டதால். பாருங்கள், ரெண்டாவது நாள் இது போல் காஞ்சி வந்துடுச்சு. இப்போது நல்லா காஞ்சதை இது போல் நல்லா உடச்சி விட்டுக்கலாம். ஏன்னா அதோட பெருசாகவே போட முடியாது. அதனால் சின்ன சின்னதாக நம்ம கைகளால் உடச்சி விட்டுட்டு மிக்சி ஜாருக்கு இப்போ மாற்றிக்கலாம். அரைக்க போகிறேன். மிக்சிக்கு நான் கேரண்டி இல்லைங்கிற மாதிரி தான். மிக்சி ஜாரில் ஹார்டான பொருள் இன்றைக்கி தான் நான் அரைக்கிறேன். அதனால் கொஞ்சம் பயந்துட்டு தான் அரைச்சேன். நம்ம பயப்படுற மாதிரிலாம் ஒன்றும் இல்லை, சூப்பராகவே அரைஞ்சி வந்துடுச்சு. இது இன்னும் 2-3 டைம் வந்து நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். இது வந்து பிரீத்தி மிக்சி நான் வந்துட்டு யூஸ் பண்ணுறேன். ரொம்ப சூப்பராக அரைஞ்சிருக்கு. நீங்களும் இந்த மாதிரி பிராண்டடு மிக்சி யூஸ் பண்ணுங்கள், அப்போ தான் நல்லாயிருக்கும். நம்ம சலிச்சு எடுத்துடலாம். பாருங்கள், சலிச்சு எடுத்த பிறகு இது போல் இருக்குது. ரொம்ப கடையில் வாங்குறத விட சூப்பராக இருக்குது. மஞ்சள் கலரும் சேர்க்காம சுத்தமான மஞ்சள். இதை சாம்பாரில் நம்ம சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்துட்டு பால் நம்ம காய வச்சு குடிப்போம் இல்லையா, அதில் ஒரு ஸ்பூன் சேர்த்து குடிங்க, ரொம்பவும். இது போல் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டா நம்ம தேவைப்படும் போது எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம மஞ்சள் கலந்த பால் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு வாங்க பார்த்துடலாம். 2 டம்ளர் பால் சேர்த்துக்கிறேன். 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். பால் கொதிக்கிற டைமில் 2 ஏலக்காய் தட்டி சேர்த்துக்கலாம். 3 மிளகு அதையும் நசுக்கி சேர்த்துட்டு இப்போது நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ண மஞ்சத்தூள் கால் ஸ்பூன் மட்டும் எடுத்துக்கிறேன். ஏன்னா ஒரு டம்ளர் அளவுக்கு தான். பாருங்கள், ரொம்ப போட்ட உடனேவே மஞ்சள் நிறமாக மாறிடுச்சு. இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரையோ வெல்லமோ இருந்தால் சேர்த்துட்டு, நான் ஃபில்ட்ரு பண்ணலாம் இல்லை, அப்படியே சூடாக குடிங்க, ரொம்ப சூப்பராக. கொஞ்சம் மஞ்சள்ன்றதால நம்ம வீட்டிலேயே அரைச்சிட்டோம். இதையே நம்ம வந்துட்டு கிலோ கணக்கில் வாங்கினோம்னா மிஷினில் கொடுத்து தான் அரைச்சிட்டு வருவோம்.
வாங்க இது இப்போ டேஸ்ட் பண்ணி பார்த்தரலாம். மஞ்சள் கலந்த பாலை ரொம்பவும் டேஸ்டியாக இருக்குது. வீட்டில் நம்ம எந்த ஒரு கெமிக்கலும் இல்லாமல் சூப்பராக மஞ்சள் கிழங்கு வச்சு மஞ்சள் தூள் ரெடி பண்ணிட்டோம். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து வேறு ஒரு புது டிஷ்ஷோட அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.